அன்பிற்கினிய Shri Maga TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று 29/6/2018 தமிழ் விளம்பி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. உத்தராயண காலம், கிருஷ்ம ருது, மிதுன மாதமாகிய இன்று தேய்பிறை பிரதம திதி மதியம் 12:47 வரையிலும் அதற்கு பிறகு துவிதியை திதி தொடங்குகிறது. இன்று பூராடம் நட்சத்திரம் பகல் 3:21 வரையிலும் அதற்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்று சித்தயோகம் கூடிய கீழ்நோக்கு நாளாகும். இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையிலும், மதியம் 4:45 முதல் 5:45 வரையிலும் உள்ளது. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரையிலும், யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரையிலும், குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரையிலும் உள்ளது. இன்று வார சூலம் மேற்கு திசை. இதற்கு பரிகாரமாக வெள்ளத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று சூரிய உதயம் 5:58. இன்று ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகின்றது. இன்றைய தினத்தில் இவர்கள் அக்கம் பக்கத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வெளியூர் பயணம் அலைச்சலுடன் கூடிய ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். வேலை பளு அதிகரிக்கும். வேலைகளை முடிக்க முடியாமல் திணறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். குடும்பத்தில் செலவுகள் ஏற்பட்டு அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். எனவே இவர்கள் சமயத்திற்கு தகுந்தாற்போல் விட்டு கொடுத்து போவது நல்லது. இன்றைய கிரக நிலைகள்: மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன் ராகு, துலாமில் குரு வக்கரம், தனுசுவில் சந்திரன் சனி வக்கரம், மகரத்தில் செவ்வாய் கேது அமர்ந்து ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறார்கள். இனி மேசம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய பலனை பார்ப்போம். அன்பிற்கினிய மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள்.
பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. இல்லத்தில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் தோன்றி மறையும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை உற்சாகம் அதிகரிக்கும். இல்லத்தில் சந்தோஷம் மலரும். ஆக இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைகின்றது. ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படக்கூடிய நாள். அலுவலகம் உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எடுக்கும் முயற்சிகளில் குறுக்கீடுகள் வந்து சேரலாம். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்கள் ஓரளவு சாதகமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய தகவல்கள் சாதகமாக வந்து சேரும். கூட்டாளிகள் ஓரளவு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். ஏதாவது ஒரு விதத்தில் பணம் வந்து சேரும். பிள்ளைகள் ஆதரவாக இருந்து செயல்படுவார்கள். இல்லத்தில் கணவன் மனைவி உறவு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆக இன்று ஒரு சரிசமமான நாளாக அமைகின்றது. இன்றைய தினத்தில் ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள். உயர்ந்த மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தாய் வழி ஆதரவு வந்து சேரும். உறவினர்களுடைய பகை மாறி நேசம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. நண்பர்களால் நல்ல தகவல்கள் வந்து சேரும். பற்றாக்குறை அகலும். பண வரவு அதிகரிக்கும். பால்ய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். வழக்குகள் சாதகமாக முடியும். உத்தியோக முயற்சி கைகூடி வரும். ஆக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக அமைகின்றது. கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்து வந்த பணப்பிரச்சனை சாதகமாக முடியும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளையும் உத்திகளையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் சாதகமாக நடந்து கொள்வார்கள். பழைய கடன்களை அடைக்க புதிய வழிகள் பிறக்கும். சுய தொழிலால் வளர்ச்சி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கலைஞர்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சமூக அந்தஸ்து மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவும். ஆக இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தொழில் முயற்சிகள் சாதகமாக மாறக்கூடிய நாள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் மேலோங்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு கலகலப்பாக சந்தோஷமாக இருக்கும். வியாபார போட்டிகளை சமாளித்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். நண்பர்களால் ஆதரவும் நட்பு வட்டம் விரிவடையும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும். பெண்கள் நகை ஆபரணங்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கனிந்து வரும். ஆக இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைகின்றது. கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கடன் சுமை குறையக்கூடிய நாள். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை தொடங்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். உடல் உபாதைகள் வந்து போகும். வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சீராகும். எதிர்பார்க்கக்கூடிய செயல்கள் சாதகமாக முடியும். இல்லத்தில் குடும்ப உறவு சிறப்பாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான நாளாக அமைகின்றது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவடையக்கூடிய நாள். நீண்ட நாள் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிது தொடங்கும். சொந்த வீட்டிற்கான எண்ணங்கள் நிறைவேறும். வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வேற்று மொழி பேசுபவர்களால் ஆதாயம் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் போட்டிகள் ஏற்பட்டு லாபம் சம்பாதிப்பீர்கள். இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். வெளியூரில் இருக்கும் அரசு ஊழியர்கள் சொந்த ஊருக்கு வரக்கூடிய அமைப்பு காணப்படும். உங்களுக்கு கெடுதல் செய்தவர்கள் மறைந்து விடுவார்கள். இல்லத்தில் தடைகள் விலகி சுபகாரியங்கள் நடைபெறும். வெளியூர் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் இனி ஒன்று சேருவார்கள். அரசியல்வாதிகளுக்கு பதவியும் பொறுப்புகளும் கூடி வரும். கோர்ட்டு வழக்குகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் வெற்றியாக முடியும். ஆக இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைகின்றது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாள். இல்லம் தேடி இனிய செய்திகள் வந்து சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வந்து சேரும். தனவரவு வளர்ச்சியை தரும். நின்று போன கட்டட பணிகள் பராமரிப்பு செலவுகள் தொடரும். நண்பர்களால் நல்ல செய்திகள் வந்து சேரும். வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை தொடங்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு இனிய நாளாக இன்று அமைகின்றது. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயர்வடையக்கூடிய நாள். அலுவலக ஊழியர்களின் கோரிக்கைகள் சாதகமாக முடியும். கடன் தொல்லைகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். தொல்லை கொடுக்காது. பணம் சம்பாதிக்க புதிய முயற்சிகளை எடுத்துக்கொள்வீர்கள். மருத்துவ செலவுகள் வந்து போகும். கவனம் தேவை. திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு மீண்டும் வரன் அமையக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். விவசாயிகள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவார்கள். சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய யோகம் உண்டு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உருவாக நேரம் கனிந்து வரும். ஆக இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. கும்ப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வம்பு வழக்குகள் விலகக்கூடிய நாள். இன்று தங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் போராடி வெற்றி பெறுவீர்கள். வேலை பளு அதிகரிக்கும். ஆதாயம் உண்டு. பழைய பாக்கிகள் கொடுக்கல் வாங்கல் ஆகியவை வசூலாகும். காரிய தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிக் கொள்வீர்கள். தம்பதிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் நிலவும். மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஆக இனிய ஒரு நல்ல நாளாக அமைகின்றது.
மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு விட்டு கொடுத்து சமாளிக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் டென்ஷன் அதிகரிக்கும். சிறு சிறு பிரச்சனைகளால் மன நிம்மதி குறையும். பணியாட்களால் தொழில் காலதாமதமாகும். திறமைக்கு ஏற்ற மதிப்பு மரியாதை குறையும். குடும்பத்தில் பிள்ளைகளால் செலவுகள் வந்து சேரும். நண்பர்களால் திடீர் செலவுகள் வந்து போகும். பெற்றோர்கள் ஓரளவு ஆதரவாகவும் சாதகமாகவும் இருப்பார்கள். வெளியூர் பயணம் அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் உண்டு. கணவன் மனைவி உறவு சீராக இருக்கும். ஆக இன்று ஒரு சரிசமமான நாளாக அமைகின்றது. இதுவரை 12 ராசிகளுக்கும் உரிய பலனை கேட்டீர்கள். இனி மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூர்யாலயா மீனாட்சி எம் திருநரை செல்வன், தாரமங்கலம். நன்றி, வணக்கம்.